ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி எந்த டாபிக் பார்க்க போகிறோன்னா 8 pillars of self care. So வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஃபிசிக்கல் செல்ஃப் கேர். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட பாடியை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கேர் பண்ணிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட மைண்டும் நம்மளோட சோலும் அந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து ஃபிசிக்கலில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வாக்கிங் வந்து நீங்களே ஒரு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்டெப்ஸ் வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களோட கோல், நீங்கள் இப்போ தான் நடக்க போகிறீங்கன்னா ஒரு 5K, 7K இல்லை 3K அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து 10 minutes walking, 15 minutes walking அந்த மாதிரி. ஸோ உங்களோட பாடியை வந்து மூவ் பண்ணுங்கள், ஒரே இடத்துல இருக்காமல். ஸோ அது ஒன்று. செகண்ட் வந்து கண்டிப்பாக 7 to 8 hours வந்து டெய்லி வந்து ஸ்லீப் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோன்னா, அதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, காட் க்ரியேட் பண்ண ஃபுட்ஸை நம்ம சாப்பிட்றோமா, இல்லை இந்த வேர்ல்டு க்ரியேட் பண்ண ஃபுட்டை நம்ம சாப்பிட்றோமா, இதை வந்து யோசிக்கணும். காட் க்ரியேட் பண்ண ஃபுட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோன்னா, உணவுலாம் என்னென்னு பார்த்தோன்னா, காய்கறி, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு. அதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நம்ம குக் பண்ணி சாப்பிட்றது வந்து ஹெல்த்தி. அது என்னென்னா நம்ம பாடிக்கும் மைண்டுக்கும் சோலுக்கும். இதே இது வந்து வேர்ல்டு க்ரியேட் பண்ண ஃபுட், வேர்ல்டு க்ரியேட் பண்ண ஃபுட் என்னென்னா சிப்ஸ், பிஸ்கட், அதுக்கப்புறம் வந்து கூல்ட்ரிங்க்ஸ். ஸோ இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம்ஸ் ஆர் வந்து என்னதுன்னா வேர்ல்டு க்ரியேட் பண்ண ஃபுட்ஸ். ஸோ வந்து அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு பாடி ஹெல்த் இருக்கா, நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா, அதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம யூஸ் பண்ணணும், அதாவது யோசிக்கணும். கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஃபுட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து டேஸ்ட்டு இருக்கும். ஃப்ரூட்ஸ்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் சில இடத்துல வந்து டேஸ்ட் இருக்காது. ஸோ ஆனால் வந்து அது நம்மளோட பாடிக்கு வந்து நல்லது. அதே இது வந்து வேர்ல்டு க்ரியேட் பண்ண ஃபுட்ஸில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய டேஸ்ட் இருக்கும். பட் வேணால் அதனால நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கான்னு பார்த்தா எதுவும் இருக்காது. ஸோ வந்து அதனால் நம்மளுக்கு வந்து பாதிப்பு தான் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்து சாப்பிட ஆரம்பிங்க. எடுத்தோடனே எல்லாத்தையும் விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து அடுத்து வந்து சோசியல் செல்ஃப் கேர். இது என்னென்னா நம்ம லைஃப்குள்ளே யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை நம்ம முடிவு பண்ணணும். நம்ம கூட யாரெல்லாம் பேசுகிறாங்க, நம்ம யார் பேசினா நம்மளுக்கு வந்து மோட்டிவேட் ஆகுது, யார் பேசினா நம்மளுக்கு வந்து டாக்ஸிக்காக இருக்குது, உடனே நம்ம அப்செட் ஆகிடுறோம், இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுங்கள். நம்ம யார்கிட்ட பேசினா சந்தோஷமாக இருக்கும், யார் நம்மக்கிட்ட பேசினா வந்து நம்ம வந்து அதிக மோட்டிவேட் ஆகி அடுத்து சில விஷயங்கள் செய்கிறோன்றவங்கள பக்கத்தில் வச்சுக்கணும். இந்த சில பேர் வந்து நம்ம பேசினோடனே அப்செட் ஆகி நம்மளோட டேயே அன்றைக்கி ஸ்பாயில் ஆகிற மாதிரி பீப்புள்ஸ் நம்ம கூட இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட பேசவே பேசாதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்டு வந்து மென்டல் செல்ஃப் கேர். என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச தமிழில் ஏதாவது ஒரு புக்ஸோ, இல்லை வாரமலரோ, இல்லை சிறுவர் மலரோ, நியூஸ் பேப்பரோ சம்திங் ஏதாவது வந்து படிக்க ஆரம்பிங்க. அதில் வந்து இந்த சினிமா செய்திகள்லாம் இல்லாமல் நார்மலாக உங்களுக்கு என்ன பிடிக்கும், ஹேர் கேர் பற்றி ஏதாவது போட்டிருக்க படிக்கிறது பிடிச்சிருக்கா, இல்லை குக் பண்ணுறத படிக்கிறது பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேடி பிடிங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து சினிமா பிடிக்கும், அதுவும் படிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதுலேயும் காசிப்பிங் பண்ணுற மாதிரி பண்ணாமல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி படிங்க அப்படின்னு சொல்கிறோம். செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் கூட இருக்குது, ஸோ அது படிக்கலாம். அடுத்து ஃபோர்த் ஒன் வந்து எமோஷ்னல். எமோஷ்னலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அழணும்னு தோணுச்சு அழுங்க, சிரிக்கணும்னு தோணா சிரிங்க, யார்கிட்டயாவது நீங்கள் பேசணும் போல் இருக்கா அவங்கக்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒருத்தவங்கள்ட்ட பேசினா ரிலீஃபாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுங்க. இல்லை எனக்கு யார்கிட்டையுமே இந்த விஷயத்தை பற்றி எனக்கு பேச முடியல, எனக்கு வெளியில் சொல்ல ஒரு மாதிரி இருக்குன்னா ஒரு பேப்பர் எடுங்க, பேனா எடுங்க, எழுதி முடிங்க உங்கள் மனசில் படுறதெல்லாம். அப்புறம் ரீட் பண்ணி பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ இது அடுத்து வந்து என்விரான்மெண்டல். என்விரான்மெண்டலில் வந்து என்னென்னா, நம்மளோட வீடை சுத்தம் பண்ணுறது, நம்மளோட செல்ஃபு சுத்தம் பண்ணுறது, கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறது, டீக்ளட்டர் பண்ணுறது. அதாவது நிறைய தேவையில்லாத பொருட்கள் நம்மள்ட்ட இருக்கும், அதெல்லாம் எது வேணும் எது வேணான்னு சொல்லிட்டு அந்த க்ளீன் பண்ணோன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு கான்சன்ட்ரேஷனில் இருந்தோன்னா எப்போவுமே நம்ம ஆக்டிவாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ அதனால் அதை சொல்கிறாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெளியில் போனால் இதாக இருக்குன்னா வெளியில் போயிட்டு வரணும். ஸோ வந்துட்டு அப்புறம் வீக்லி த்ரைஸ் வந்து என்ன பண்ணிடுங்க, காஃபி அல்லது டீ போட்டுட்டு மாடியில் போயிட்டு உட்காருங்க. இல்லை உங்கள் பால்கனி, இல்லை உங்கள் வந்து ஜன்னல் கிட்ட நின்று உங்களோட நேச்சர் வந்து வெளியில் வந்து பார்த்து ரசிக்க ஆரம்பிங்க. ஸோ அது வந்து என்விரான்மெண்டல் செல்ஃப் கேர். அப்புறம் ஸ்பிரிச்சுவல். ஸ்பிரிச்சுவலில் வந்து என்ன சொல்கிறது, டெய்லி வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றது, வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணலாம், இல்லை வந்துட்டு மூச்சு பயிற்சி பண்ணலாம், தியானம் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து பண்ணலாம். ஸோ வந்து இதெல்லாம் வந்துட்டு 6 வந்து பில்லர்ஸ் முடிச்சாச்சு. இனி 2 பில்லர்ஸ் இருக்குது. அது என்னென்னா ஃபினான்சியல், இன்னொன்று வந்து ரீக்ரியேஷ்னல். ஃபினான்சியல் என்னென்னா, அதாவது இந்த மாதத்தில் நம்ம எவ்வளோ மணி சேவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து எழுதி வச்சுக்கோங்க, ஒரு அமௌண்ட்டு. அதை அச்சீவ் பண்ணுற மாதிரி பாருங்கள். முடியலையா, எதனால் முடியலைன்னு அனலைஸ் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு தனியாக ஒரு அமௌண்ட் பிரித்து வைங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு காசு எப்போல்லாம் நீங்கள் வந்து செலவழிக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு நோட்டில் வந்து எழுதி வைங்க. இல்லை ஃபோனில் வந்து நோட் பேடில் வந்து நோட் பண்ணி வைங்க. அப்போ தான் நீங்கள் எது செலவு பண்ணுறது தேவை, எது தேவையில்லாததுன்னு தெரியும். தேவையில்லாதது நிறையா செலவு பண்ணிட்டோம்னா அடுத்த தடவை செலவு பண்ணும் போது இதை பண்ணக்கூடாதுன்னு அடுத்த மாதம் வந்து நம்மளுக்கு தெரியும்.
இப்போல்லாம் வந்து நிறையா வந்து ஃபோனில் வந்து ஜிபே அந்த மாதிரிலாம் வந்துட்டனால நம்ம டக்கு டக்கு டக்குன்னு அமௌண்ட் போட்டுருவோம். ஸோ எதுக்கு வந்து செலவு பண்ணோம், எதுக்கு செலவு பண்ணலன்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்து வந்து ரீக்ரியேஷ்னல், அதாவது உங்களுக்கு ஏதாவது வந்து பொழுதுபோக்குக்கு வந்து டிவி பார்ப்பீங்க, மியூசிக் கேட்பீங்க, இந்த மாதிரி ஜேர்னல்ஸ்லாம் இருக்கும். ஸோ வந்து புதுசாக ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு ஹாபி வச்சுக்கோங்க. இப்போ செஸ் விளையாடுறீங்க அப்படின்னா செஸ் மட்டும் தான் விளையாடணும்னு அவசியம் இல்லை. கேரம் எப்படி விளையாடணும்னு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று செஞ்சு பாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு டிவி ஷோ பார்க்குறீங்க, ஒரு காமெடி ஷோ மட்டும் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் மியூசிக் கேட்கலாம். எப்போவும் மியூசிக் தான் கேட்டுட்ருக்கோம்னா பாட்காஸ்ட் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டியான ஷோஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறதுக்கு உங்களோட செல்ஃப் ஹெல்ப்பை வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸும் தனியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களோட இதை வந்து டெவலப் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்டு பாருங்கள். அப்புறம் வந்து எப்போ வந்து ஒரு ஃபேவரட் மியூசிக் ஜேனர் வச்சுக்கோங்க. அதாவது எப்படின்னா, இப்போ மியூசிக் கேட்குறீங்கள, அதுலேயுமே வந்து பிரேக்கப் சாங்கு, சேட் சாங்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாப் சாங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டல் சாங்ஸ்னு வெரைட்டிஸ் இருக்குது. வெரைட்டி ஆஃப் மியூசிக் ஜேனர் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் எப்படின்னா உங்களை வந்து மோட்டிவேட் ஆகிற மாதிரி உங்களோட மைண்ட் செட்டை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்க சாங்ஸ் கேளுங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி வந்து சோகமாக இருப்பீங்க, அப்போ போயிட்டு நீங்கள் love failure song, sad songs கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதுக்குள்ளே போவீங்க. அந்த மாதிரி இதுக்குள்ளே போகாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணி, அதாவது இப்போ நீங்கள் சேடாக இருக்கீங்க, ஒரு சாங் கேட்டோன்னே சந்தோஷமாகி எந்திரிச்சு நின்று ஆடணும், அந்த மாதிரி டான்ஸ் பண்ணுற மாதிரி, அப்படி உங்களை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து விஷயங்களை வந்து இது பண்ணுங்கள். அப்புறம் வந்து எடுத்தோடனே நான் வந்துட்டு டக்குன்னு வந்து எல்லா விஷயம் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு ஏரியாவை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து என்னால் மாற்றிக்கவே முடியலை அப்படின்னு வந்து நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அந்த விஷயத்தில் இப்போ சில பேரால் வந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க முடியாது. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10 மணிக்கு எந்திரிக்கிறவங்க 9:30க்கு எந்திரிக்கிற மாதிரி, 9 மணிக்கு எந்திரிக்கிறவங்க 8:30 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி, இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். எடுத்தோடனே நான் காலையில் 4 மணிக்கெலாம் எந்திரிப்பேன். நிறையா பேர்லாம் இப்போ வந்து பிரம்ம முகூர்த்தம் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் திடீர்னு ஜாயின் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில பேர் 7 மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க. அவங்கள 4:30 மணிக்கு எந்திரிச்சு பண்ணணும்னா 1 டே பண்ணுவீங்க, 2 டே பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் உங்களால் பண்ண முடியாது. அப்படியே பண்ணிங்கனாலும் உங்களோட அன்னைக்கு இருக்க சைக்கிள் வந்து ஒரு நார்மல் சைக்கிள் வந்து நீங்கள் எப்போவும் பண்ணிகிட்ருப்பீங்க, அதில் ஏதாவது ஒன்று போய் இது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த மாதிரி எடுத்தோடனே பண்ணாமல், இப்போ நீங்கள் அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுறது தப்புன்னு சொல்லல, அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 மந்த் டைம் கொடுங்க.
இப்போ 7 o'clock எந்திரிக்கிறீங்கன்னா 5 கிட்டக்க 5:30 கிட்டே எந்திரிக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ நீங்கள் 4:30 அந்த மாதிரி கிளாஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களை நீங்களே வந்து கேர் பண்ணி உங்களை கொண்டு போயிட்டே இருக்கணும். ஜேர்னலிங் நிறையா பண்ணுங்கள், கிராட்டிடியூட் எழுதுங்க. நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் அதை பற்றி. கிராட்டிடியூட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் எடுத்து எழுதி பாருங்கள். அதாவது வந்து பெரிய விஷயங்களுக்கு எழுதாமல் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவையானதை அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அந்த விஷயங்கள்லாம் அச்சீவ் ஆகும்போது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எனர்ஜி வந்து பாசிட்டிவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து இன்னும் நம்பிக்கையாக இருப்பீங்க, இன்னும் நடக்கணும் இது பண்ணுவீங்க. ஸோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி பாருங்கள். இந்த 8 பில்லர்ஸில் வந்துட்டு ஏதாவது ஒரு பில்லர் எடுத்துக்கோங்க, அதில் வந்து உங்களை மாற்றி பாருங்கள். ஒரு 1 month 21 days வந்து கண்டினியூஸாக செஞ்சோம்னா அது நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து பழகிடும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்கள். ஸோ வந்துட்டு நிறையா வந்து கிராட்டிடியூட், கிரேட்ஃபுல்னஸ் வந்து கிரேட்ஃபுல்லாக இருங்க, நன்றி சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள், எல்லா விஷயமே நம்ம இங்கிலீஷில் தான் எழுதணும் இல்லை, தமிழில் எழுதலாம். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஆல்ரெடி நடந்துட்ட மாதிரியே எழுதுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் வந்துடும். ஸோ இப்போ வந்து நாளைக்கு வந்து எனக்கு 500 ருபீஸ் எனக்கு வேணும் அப்படின்னா, எனக்கு 500 ருபீஸ் கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றின்னு எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 500 ரூபா வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து டாபிக் அவ்வளோதான். பாய். வேறொரு டாப்பிக்கில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.